அதிமுகவிடம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சியை இழந்த திமுக சுமார் எட்டு ஆண்டுகள் எந்த வெற்றிகளும் பெற முடியாமல் தவித்தது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் என அனைத்திலும் தோல்வியே கிடைத்தது இதனையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் திமுகவுக்கு வெற்றி கட்டியது அப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது இதனையடுத்து உள்ளாட்சி தேர்தல் சட்டமன்ற தேர்தல் என தொடர் வெற்றி பெற்றது இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக உதயநிதி ஸ்டாலினின் பிரச்சாரம் இருந்ததாக கூறப்படுகிறது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு உதயநிதிக்கு பரிசாக இளைஞர் அணி பொறுப்பு வழங்கப்பட்டது அடுத்ததாக சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றார் எம்எல்ஏவாக சில மாதங்களிலேயே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வழங்கப்பட்டது இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் சார்பாக பல்வேறு இடங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் சென்று வருகிறார் சிறப்பு அழைப்பாளராக பல இடங்களில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு வருகிறார் அடுத்த கட்டமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என சட்டமன்றத்திலேயே திமுகவினர் குரல் கொடுத்தார்கள் ஆனால் எந்தவித பதிலும் முதலமைச்சர் சார்பாக அறிவிக்கப்படவில்லை இந்த சூழ்நிலையில்தான் தான் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் இந்த மாதம் இறுதியிலோ அல்லது அடுத்த மாதமோ அமெரிக்கா செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது சுமார் ஒரு மாத காலம் அமெரிக்காவில் தங்கி தொழிலதிபர்களோடு ஆலோசனை நடத்த இருப்பதாக கூறப்படுகிறது மேலும் முதலமைச்சர் மு ஸ்டாலினின் உடல்நிலை தொடர்பாகவும் மருத்துவ சிகிச்சை எடுக்கப்பட இருப்பதாகவும் திமுக வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு முதலமைச்சருக்கு இணையான துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக திமுக தரப்பில் பேசப்பட்டு வருகிறது ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் உறுதியானதும் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது அதே நேரத்தில் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது அமைச்சரவை பணி மட்டுமல்லாமல் சரியாக செய்யாத மாற்றப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவது தொடர்பாகவும் திமுக ஆலோசித்து வருவதாக தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது இது ஒரு புறம் இருக்க அதிமுகவில் உட்கட்சி மோதலால் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் பிரிந்து உள்ளார்கள் இந்நிலையில் அமைதி காத்து வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியை தற்போது விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது மறத்தல் வன்முறை ஆகியவற்றின் மொத்த உருவமாக விளங்கும் எடப்பாடி பழனிசாமி என்னை விசுவாசமற்றவன் என்று பேட்டி அளித்திருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல உள்ளது முதலமைச்சர் பதவியை கொடுத்தவருக்கு துரோகம் பரிந்துரை செய்தவருக்கு துரோகம் நான்கு ஆண்டு ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவருக்கு துரோகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவருக்கு துரோகம் என சுயநலத்திற்காக பல துரோகங்களை செய்து கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி என்னுடைய விசுவாசத்தை பற்றி பேச அருகதையற்றவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மூன்று சதவீதம் ஆதரவு இருந்த எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி தந்ததாகவும் துணை முதலமைச்சர் பதவி தந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்து இருக்கிறார் நான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தர்மயுத்தம் நடத்திய காலத்தில் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு விழுக்காடு மக்கள் ஆதரவு இருந்தது என்பதை பத்திரிகைகள் அந்த தருணத்தில் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுங்கள் துணை முதலமைச்சர் பதவி தாருங்கள் என்று கேட்கவில்லை தர்மயுத்தம் சார்பாக புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு பதினாறாவது முறையாக மாபெரும் கூட்டத்தினை கோயமுத்தூரில் கூட்டியபோது அங்கு திரண்டிருந்த கூட்டத்தை கண்டு அதிர்ந்து அதற்கு மறுநாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த விசிவாசிகளான எஸ் பி வேலுமணியும் தங்கமணியும் சென்னையில் உள்ள என்னுடைய மகள் வீட்டில் என்னை சந்தித்து நாம் ஒன்று சேர்ந்தால்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலுப்பெறும் என்றும் அப்போதுதான் தேர்தல்களில் வெற்றி பெற முடியும் என்று கட்சி தொண்டர்களின் கருத்தையும் விருப்பத்தையும் என்னிடம் வெளிப்படுத்தினார்கள் கட்சியின் நலன் கருதி கழகம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களின் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டேன் நான் போய் எடப்பாடி பழனிசாமியிடம் எந்த பதவியும் கேட்கவில்லை இனியும் கேட்க மாட்டேன் திரு எடப்பாடி பழனிசாமி தான் தவழ்ந்து ஊர்ந்து காலில் விழுந்து பெற்ற முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தூது விட்டார் மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்பு சின்னம்மா அவர்களின் தயவால் முதலமைச்சராக பதவி கொண்ட எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்தபோது அவருக்கு ஆதரவாக நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் இந்த நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சில மாதங்கள் கழித்து மேதகு ஆளுநரை சந்தித்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்த ஆதரவை திரும்ப பெறுவதாக கடிதம் கொடுத்தார்கள் இதனால் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூத்தி மூணாக குறைந்தது இது தவிர மேலும் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் இதையும் சேர்த்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூறுக்கும் கீழ் சென்று விட்டது அதே சமயத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை தொன்னூத்தி எட்டாக ஆக இருந்தது அதாவது ஆளும் கட்சியை விட எதிர்கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது அப்பொழுது பெரும்பான்மையை நிரூபிக்க உத்தரவிட வேண்டும் என்று மேதகு ஆளுநரிடம் கடிதம் கொடுத்தது திமுக அந்த சமயத்தில் மேதகு ஆளுநர் அவர்கள் பெரும்பான்மையை நிரூபிக்க உத்தரவிட்டிருந்ததால் எடப்பாடி பழனிசாமியின் முதலமைச்சர் பதவி அன்றைக்கே போயிருக்கும் இந்த சிக்கலிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள எனக்கு தூது விட்டு கெஞ்சியவர் தான் எடப்பாடி பழனிசாமி என்னிடம் தூது வந்தவர்கள் சொன்னது கட்சிக்கு நானும் ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமியும் என்று கூறினார்கள் நானும் ஒத்துக்கொண்டேன் ஆனால் ஒத்துக்கொண்டதற்கு மாறாக கையெழுத்திடும் அதிகாரம் உடைய இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி தனக்கு தரப்பட வேண்டுமென்ற நிபந்தனையை விடுத்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நலன் கருதி நான் அதனை ஏற்றுக்கொண்டேன் இது கட்சியின் மீது எனக்கு உள்ள விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு துணை முதலமைச்சர் பதவியை பொறுத்த வரையில் முதலில் நான் வேண்டாம் என்றுதான் சொன்னேன் இருப்பினும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் என்னை டெல்லிக்கு நேரில் அழைத்து வற்புறுத்தியதன் காரணமாக அந்த பதவியை ஏற்றுக்கொண்டேன் இரட்டை தலைமை காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தி இரண்டு இடங்களில் போட்டியிட்டு ஓர் இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும் பெற்ற வாக்கு சதவீதம் பத்தொன்பது விழுக்காடு கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் முப்பத்தி ஓரு ஒற்றை தலைமை வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பத்தி நாலு இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் வாக்கு சதவீதம் வெறும் இருபது சதவீதமாக இருந்தது கூட்டணி கட்சியான தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் வாக்கு சதவீதமான இரண்டு விழுக்காட்டினை சேர்த்தால் மொத்த வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு எட்டு சதவீத வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இழந்திருக்கிறது ஏழு தொகுதிகளில் டெபாசிட் பறிபோய் இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் பறிபோனது இதுவே முதல் தடவை இந்த சாதனையை படைத்தவர் எடப்பாடி பழனிசாமி பனிரெண்டு இடங்களில் மூன்றாவது இடத்திற்கும் ஒரு இடத்தில் நான்காவது இடத்திற்கும் சென்றது விழுபங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை மட்டுமே பெற்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடும் போது கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இழந்துவிட்டது இந்த உண்மையை ஒப்புக்கொள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மனமில்லை இல்லை என்னை பொறுத்த வலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றுபட வேண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் இந்த விருப்பம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் தலைமை மாறப்பட வேண்டும் எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிவு பாதிக்க அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் சந்தித்து வரும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை தொண்டர்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை இந்த தொடர்ந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வீழ்ச்சியை தான் சந்திக்கும் தோல்வியின் மறுபருவமாக விளங்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை எந்த தொண்டனும் பொதுமக்களும் ஏற்காத நிலையில் பிளவுபட்டு இருக்கின்ற கழகம் இணைந்தால்தான் ஐம்பது ஆண்டிற்கு மேலாக இங்கு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுப்பெறும் இதனை மனதில் வைத்துதான் கழகம் இணைய வேண்டும் என்ற கருத்தினை நான் சொல்லி வருகிறேன் இது எடப்பாடி பழனிசாமிக்கு வெறுப்பை ஏற்படுத்தி உள்ளது நான் எந்த நோக்கத்திலும் என்னை கட்சியில் சேர்க்குமாறு கோரிக்கை வைக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவது கேலி உள்ளது எந்த காலத்திலும் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன் எனக்கு அதற்கான அவசியமும் இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சொல்லி வருகிறேன் கட்சி இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் கட்சியில் இணைய எடப்பாடி பழனிசாமி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்பது என் கேள்வி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் எடப்பாடி பழனிசாமி நீடிப்பதை தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்பவில்லை இதனை புரிந்து கொண்டு தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கழகத்தினை பலப்படுத்துவதற்கு பத்து தோல்வி பழனிசாமி பதவியிலிருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்றும் பொதுமக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் தாமாக பதவி விலக எடப்பாடி பழனிசாமி மறுக்கும் பட்சத்தில் தொண்டர்களும் பொதுமக்களும் இணைந்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது